ஓப்பனிங்ல வணங்கான்குடி அப்படிங்கிற ஒரு ஊரை காட்டுறாங்க. அந்த ஊரோட கோவில்ல மேல் ஜாதிக்கார மக்கள்லாம் செருப்பை வெளியில விட்டுட்டு கோயிலுக்குள்ள உட்கார்ந்து தலித்து முஸ்லிம் பழங்குடின்னு நம்ம நாட்டுல யாரு வேணா பிரசிடண்டா வரலாம், ஆனா நம்ம ஊருக்கு நம்ம ஜாதிக்காரன் தான் பிரசிடண்டா வரணும், அதுதான் நமக்கான பெருமை, நம்ம ஜாதிக்கான பெருமை. அடுத்த மாசம் பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் வருது. 10 வருஷமா பிரசிடண்டா இருக்கிற நம்ம கொப்ளிங்கம் ஏலத்தொகை 20 லட்சத்தை கட்டி இந்த முறையுமே நிக்கிறாரு. அவரை எதிர்த்து யாரு நிக்கிறா அப்படின்னு கேட்க அந்த நேரம் பார்த்து கீழ் ஜாதியை சேர்ந்த நந்தன் அங்கே வந்து செருப்பு கழட்டி போடுற அந்த இடத்துக்கிட்ட நின்னுக்கிட்டு நானும் இந்த எலெக்ஷன்ல நிக்கிறேன், என் பேரையுமே எழுதுங்கன்னு சொல்ல, அதுக்கு பஞ்சாயத்து ஆபீஸ் கிளர்க்கும் இங்க என்ன 100 நாள் வேலைக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கான், நீ பாட்டுக்கு தராதரம் பார்க்காம வந்து பேரை கொடுக்குற அப்படின்னு நக்கல் பண்ண, அதுக்கு நந்தனும் யோ கிளர்க்கு, இத்தனை வருஷத்துல எங்காளுங்க ஒரு தடவை கூட நிக்கல, இப்படி ஊரே சேர்ந்து அண்ணன் போஸ்ட்ல ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறது நிறுத்துங்க, நியாயமா எலெக்ஷன் வைங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட, அதுக்கு கொப்புலிங்கமோ நீ கேட்கறது நியாயமா தாப்பா இருக்கு, இந்த தடவை எங்களுக்குள்ளே கொஞ்சம் சிக்கலா இருக்கு, வேணும்னா அடுத்த தடவை அதை பத்தி யோசிச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்ல ஊரே சேர்ந்து அவரை வெளியில போக சொல்லவும் அவருமே வெளியில வராரு. அப்போதான் ஊருக்காரங்களும் கொப்புலிங்க கிட்ட என்ன தலைவரே அவனை 4 தட்டு தட்டி அனுப்பாம கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சண்டை போட, அவன் படிச்சவன்ப்பா, நாம அடிச்சா போய் போலீஸ்ல கேஸ் கொடுப்பான், அப்புறம் யார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலையிறது அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஆஃப் ஆயிடுறாங்க. அப்படி கூட்டத்துல அந்த புதிய பொண்ணு எழுந்து கொப்புலிங்கத்துக்கு இந்த ஊரை நான் குத்தகைக்கா விட்டுருக்கான், இந்த தடவை நானுமே நிக்கிறேன், 2 பத்து பேருமே சீட்ல எழுதி போட்டு செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ஊருமே அதுக்கு ஒத்துக்குது. அப்ப புதிய பணம் என் பேரை நானே எழுதி தரேன், நீங்க என்ன ஏமாத்திடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டை எழுதி சுருட்டி தரான். அப்படியே ஒரு சீட்டை ஊருமே செலக்ட் பண்ண அதுல கொப்புலிங்க பேர் இருக்கவும் அவரையே அண்ணன் போஸ்ட்ல ஊரே சேர்ந்து பிரசிடண்டாக முடிவு பண்றாங்க. அந்த நேரத்துல ஊருக்குள்ள வந்து இருக்கிற நந்தனை பார்த்து நம்ம ஹீரோவும் கொப்புலிங்க ஐயா கோவில்ல இருக்காரு அப்படின்னு கேட்க, நந்தனும் கோவத்துல ஹீரோவோட கணத்துல சப்புன்னு அரைஞ்சிட்டு அடுத்து பிரசிடண்ட் யாருன்னு கோவில சீட்டு எழுதி போடுறாங்க. சாதிக்கு 10 பேர் வந்து சண்டை போடுறாங்க, நம்ம ஜனத்துக்கு நான் மட்டும் தான் பேசுறேன், நீ ஒரு வார்த்தை கேட்டா என்ன அப்படின்னு கேட்க உடனே ஹீரோவும் வேக வேகமா கோவிலுக்கு போய் இந்த தடவையும் கொப்புலிங்கம் தான் பிரசிடண்ட் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்க, அந்த இடத்துல அவரோட பொண்டாட்டி செல்வியும் அவரோட பையன் அழகனை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வராங்க. ஹீரோவை பார்த்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, ஐயாவுக்கு பிரசிடண்ட் பதவி கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, உனக்கு ஒரு வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் ஐயா நொய்யான்னு அப்படின்னு திட்டிட்டு போறாங்க. அடுத்ததா இங்க கொப்புலிங்கமோ நாம தான் அடுத்த பிரசிடண்ட்னு ஊருக்கே பிரியாணி போட்டு செலிப்ரேட் பண்ண ஊருமே அவரை கொண்டாடுது. அப்படியே சீட்டை எழுதி போட்டு அந்த புதியப்பனும் குப்பம் ஒன்னா சேர்ந்து சரக்கடிக்கிறாங்க. அப்ப புதியப்பனும் எப்படி நீங்க சொன்ன மாதிரி உங்க பேரை அந்த சீட்ல எழுதுன்னு பாத்தீங்களா, ஊருக்காரங்க என் சீட்டை தான் எடுத்தாங்க, நான் மட்டும் மாத்தி எழுதிருந்தேன் இந்நேரம் நான் தான் பிரசிடண்ட் ஆயிருப்பேன் அப்படி சொல்ல, பிரசிடண்ட் பதவியை யாருக்குமே விட்டு தர மாட்டேன், உன்னை கொன்னாச்சு நான் ஆவேன் அப்படின்னு கொப்புலிங்கமும் கொந்தளிக்க, அதுக்கு புதியப்பனும் அதெல்லாம் சரிதான், அன்னைக்கு கோயிலுக்குள்ள வந்த மாரியப்ப நந்தன் பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்தணும்னு கலெக்டர் வரைக்குமே போய் பார்த்திருக்கானா, என் காதுக்கு வந்துச்சு, கொஞ்சம் அவனை கவனிச்சு வைங்க அப்படின்னு சொல்றான். அப்படியே கொப்புலிங்கமோட வீட்டை காட்டுறாங்க. கொப்புலிங்கத்தோட அப்பா பெருசும் படுத்த படுக்கையா இருக்க அவருக்கு தேவையான பணிவிடை எல்லாத்தையுமே ஹீரோ தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து கொப்புலிங்கத்தோட மச்சான் காளிங்கனும் அவரோட ஊரோட கோவில் பத்திரிக்கை எடுத்துட்டு வர, அதை பார்த்த கொப்புலிங்கமோ மாவட்ட தலைவரோட பேரை முதல்ல போட்டு என் பேரை 4வது இடத்துல போட்டிருக்க, என்ன ஜாதினே தெரியாதவங்களுக்கு கீழே என் பேரா அப்படின்னு சண்டை பிடிக்க, அதுக்கு காளிங்கனும் கட்சிக்காரங்க தப்பா நினைப்பாங்க அப்படி சொல்ல, அப்ப நான் தப்பா நினைக்க மாட்டேனா, குலதெய்வம் கோவில்ல அரை முடி தேங்காய் யாருக்கு முதல்ல கிடைக்குதோ அவங்களுக்கு தான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு ஹீரோ கூட உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட அதை பார்த்த காளிங்கனும் கடுப்பாகி அங்கிருந்து போறான். கொப்புலிங்கம் வேணும் தான் பண்ணிருக்காரு. அங்கே கட் பண்ணி அடுத்த சில நந்தனும் எலெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை எழுதி எடுத்துக்கிட்டு கலெக்டரை பார்க்க வண்டியில போறான். அப்ப ஒரு லாரி அவன் மேல இடிக்க அவனும் துடி துடிச்சு செத்து போயிறான். இந்த லாரி யார் சொல்லி இடிச்சிருக்கா அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி நந்தனோட சாவுக்கு கொப்புலிங்கமும் வர அந்த நேரத்துல மாவட்ட தலைவரும் கொப்புலிங்கத்துக்கு கால் பண்ணி உன் பஞ்சாயத்தை ரிசர்வா மாத்திட்டாங்களாம், இனிமே உன் பஞ்சாயத்துல ஒரு எஸ்சியால தான் நிறுத்த முடியும், நான் இல்ல வேற எவன் நினைச்சாலும் அதை மாத்த முடியாது, எல்லாமே இந்த எலெக்ஷன் கமிஷன் பண்ற கூத்து, ஊரு பொது பஞ்சாயத்தை மாறுற வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசி அப்படின்னு சொல்ல அதுக்கு கொப்புலிங்கமோ என் சேரை காப்பாத்திக்க எனக்கு தெரியும், நான் சொல்றதை கேட்டு தலையாட்டுற மாதிரி ஒரு எஸ்சியால தான் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. அப்படியே கொப்புவும் தன்னோட ஆளுங்க கிட்ட ரிசர்வேஷனை பத்தி சொல்ல வேற வழி இல்லாம ஹீரோட ஜாதி ஆளான ஒருத்தனை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கொப்புவும் ஹீரோவை கூப்பிட்டு ரொம்ப நேரமா இங்கே இருக்க, எங்க அப்பனுக்கு யூரின் பேக் ஃபுல்லா இருக்கும், போய் அதை கிளீன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்ல அவரும் கொப்புவோட பேச்சை தட்டாம போறாரு. அந்த நேரத்துல சாவுக்கு புகை போட்டுக்கிட்டு இருந்த பன்னீரை செலக்ட் பண்ணி அங்க இருக்கிற மக்கள் கிட்ட இனிமே நான் இந்த ஊருக்கு பிரசிடென்ட் இல்ல, உங்கள ஒருத்தன் பிரசிடென்ட் ஆகணும் அப்படின்னு தான் நந்தன் கோவிலுக்குள்ள வந்து சத்தம் போட்டான், அவனை புதைச்சிட்டாலும் அவன் நினைப்ப புதைக்க முடியல, அதனால இந்த ஊர்ல இந்த தடவை உங்கள ஒருத்தன் தான் பிரசிடென்ட், இந்த பன்னீரை தான் இந்த தடவை பிரசிடென்ட்டுக்கு நிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பத்தி சொல்லாமலேயே இவரே விட்டு கொடுத்த மாதிரி பில்டப் பண்ணிட்டு போக இதை செல்வியுமே பாக்குறாங்க. அடுத்த நாள் செல்வி ஹைவேல முந்திரி வித்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு கார்கார முந்திரியை வாங்கிட்டு காசு கொடுக்காம போறான். அதே நேரத்துல பெருசும் கொப்பு கிட்ட நம்ம ஜாதிக்காரன் மட்டும் உட்கார்ந்த சேரது, அதுல ஒரு எஸ்சி பையனை உட்கார வைக்க போறியா, என் உடம்பு முடங்கி போயிடுச்சுன்னு இன்னைக்கு தான் கவலைப்படுறேன், இல்லைன்னா அந்த ஊரே எரிச்சிருப்பேன் அப்படி சொல்ல அதே நினைச்சுக்கிட்டு கொப்புமே உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அப்படி எனக்கு நாமினேஷன் பண்ண கொப்பும் பன்னீரை கூப்பிட வர அவனும் அந்த நேரத்துல ஷேவ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ஐயா அப்படின்னு கொப்பு கிட்ட சொல்ல உனக்காக நான் வெயிட் பண்ணமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை அவர் சார்பா நிக்க வைக்கிறதுக்காக கூட்டிட்டு போறாரு. அந்த நேரத்துல செல்வியுமே கால் பண்ணி இன்னைக்கு கூட ஒரு கார்காரன் காசு தராம ஏமாத்தி போயிட்டான் ஐயா, கொஞ்சமாவது கடப்பக்கம் வந்துட்டு போயா அப்படின்னு சொல்ல அதுக்கு ஹீரோவும் ஐயா என்ன பிரசிடென்ட் எலெக்ஷன் நிக்க வைக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காரு, ஏதோ பேப்பர்லாம் காட்டி கையெழுத்து போட சொன்னாரு, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டேன், ஐயா இருக்க வேண்டிய இடத்துல நானா, அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல அதை கேட்ட செல்வியும் லூசாய நீ, உங்க ஐயா ஒண்ணு அவரோட சீட்டை ஒண்ணு உனக்கு தரலையா, நம்ம ஊரு ரிசர்வா மாறிடுச்சு, நம்ம தலையாரி சொன்னாரு, நீ நில்லு மாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவும் உனக்கு ஒண்ணும் தெரியாது போனவை அப்படின்னு சொல்லிட்டு நேரா கொப்பு கிட்ட வந்து ஐயா நீங்க நிக்கிற இடத்துல நான் எப்படின்னு கேட்க நான் வேணும்னா உங்க ஜாதிக்கு மாதிரி நிக்கட்டுமா அப்படின்னு நக்கல் பண்ண அந்த நேரம் பார்த்து குப்போட மாப்பிள்ள காளிங்கனும் அவன் வீட்டுல மாடு மேய்க்கிற கற்பனை கூட்டிட்டு வந்து கொப்புக்கு முன்னாடி நிக்க வச்சு நீங்க ஹீரோவை என் கூட சாப்பிட வச்சு அசிங்கப்படுத்தினீங்கல்ல, நான் இந்த கருப்பனை உங்களுக்கு எதிராக நிக்க வச்சு உங்களை அசிங்கப்படுத்த போறேன் அப்படி சொல்ல அவங்க ரெண்டு குரூப்புக்குள்ள சண்டை வர ஆரம்பிக்குது. அப்ப குப்புவும் இப்ப என்ன நான் மன்னிப்பு கேட்கணும் அவ்வளவுதானே மாப்பிள்ள அப்படின்னு கேட்க என்ன மாமா மன்னிப்புன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆட்டுக்கறிக்கு அடிச்சுக்கிறதும் கோழிக்கறிக்கு கூடிக்கிறதும் தானே நம்ம பரம்பரை, குளத்து கான்ட்ராக்ட் மட்டும் என்கிட்ட கொடுங்க, என்னைக்கு இருந்தாலும் நீங்க தான் இந்த ஊரோட பிரசிடென்ட்னு சொல்ல ரெண்டு குரூப்புமே சமாதானம் ஆகுறாங்க. அப்படியே ஹீரோவும் அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்க அந்த வெற்றி கொண்டாட்டத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வியும் அழகுன்னு வராங்க. ஆனா மாலா மரியாதை எல்லாமே ஹீரோக்கு போடாம ஹீரோவை ஒரு ஓரமா நிக்க வச்சுட்டு எல்லாருமே கொப்ளிங்கத்துக்கு தான் மாலை மரியாதை செய்யறாங்க. இதை பார்த்த செல்வியும் அழகுனும் மனசு உடைஞ்சு போறாங்க.
அடுத்த நாள் செல்வி ஹீரோவுக்கு வெள்ளை வெட்டி வெள்ளச்சட்டெல்லாம் போட்டு பஞ்சாயத்து ஆபீஸுக்கு அனுப்பிவிட அவரும் கெத்தா நடந்து போக ஆனா அந்த ஊர் மக்களும் வாயடிச்சு போய் பாக்குறாங்க. அப்ப ஹீரோவை தூக்கி வளர்த்த ஆத்தாலும் ஹீரோவுக்கு திருஷ்டிலாம் சுத்தி போட்டுட்டு என் புருஷனை வெள்ளை வெட்டி கட்டினதுக்காக வெட்டி கொன்னாங்க, இப்ப என் பேரன் அவங்களுக்கு முன்னாடி வெள்ளை வெட்டி கட்டி பதவியில உட்கார போறான், ரொம்பவே சந்தோஷமியா அப்படின்னு சொல்லி வழி அனுப்புறாங்க. ஒரு பக்கம் ஹீரோட ஜனங்களும் சந்தோஷப்பட இன்னொரு பக்கம் மேல் ஜாதிக்காரங்க எல்லாம் ஒரு கீழ் ஜாதிக்காரன் வெள்ளை வெட்டி சட்டையெல்லாம் போட்டுட்டு போறேன் அப்படின்னு ஒரு மாதிரி பாக்குறாங்க. அப்படியே ஹீரோவும் பஞ்சாயத்து ஆபீஸுக்கு வர ஆபீஸ் மூடி இருக்கு. அதை பார்த்துட்டு கிளர்க்குக்கு கால் பண்ணி கால் பண்ணி பாக்குறாரு. ஆனா போனை எடுக்கல. அந்த நேரத்துல கிளர்க்கும் குப்புவை பார்த்து ஹீரோ வெள்ளையும் சொல்லுமே பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போறானா அப்படின்னு சொல்ல அவரும் அவரோட ஆட்களோட பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்து கிளர்க்க கதவை திறக்க சொல்ல கிளர்க்குமே கதவை திறக்க ஹீரோ ஆசையாசையா அந்த பிரசிடென்ட் சேர்ல உட்கார போறாரு. அந்த நேரத்துல குப்பம் வராத போனை எடுத்து காதுல வச்சு எது தண்ணி எல்லாம் வாய்க்காலுக்குள்ள போதா, ஏதோ ஆள் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை ஒரு 8 போய் பாத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. ஹீரோ போனதுமே குப்பம் அந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் சேர்ல உட்கார்ந்து அவங்க ஆளுங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க இந்த பக்கம் ஹீரோவும் வெள்ளச்சட்டையையும் வேட்டையுமே கழட்டி வச்சுட்டு குப்போட நிலத்துல தண்ணி விட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே கட் பண்ணி ஊரோட நேம் போர்டுல பிரசிடண்டோட பேரை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு யூனியன் ஆபீஸ்ல இருந்து ஆள் அனுப்ப அவனுமே ஹீரோட பேரை எழுத போக மேல் ஜாதிக்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஹீரோட பேரை போர்டுல எழுதக்கூடாது அப்படின்னு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க அங்கே குப்பம் ஹீரோவும் வராங்க. அப்ப குப்பம் ஊர்க்காரங்கள்ட்ட என்ன பிரச்சனை பண்றீங்க, இதெல்லாம் கவர்மெண்ட் ஆர்டர், இதெல்லாம் நம்ம தடுக்க கூடாது, ஹீரோ தான் அந்த ஊரோட பிரசிடண்ட், அவன் பேரை எழுதுறதுல உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்திட்டு ஹீரோட பேரை எழுத சொல்ல அவனும் ஹீரோட பேரான அம்பேத்குமார் அப்படிங்கறத அழகா எழுதிட்டு போறான். இத கூடவே இருந்து ஹீரோவும் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு வேகமா செல்வி கிட்ட போய் நடந்ததை சொல்லி நீயும் வந்து பாரு அப்படின்னு அங்கே இழுத்துட்டு வர அந்த போர்டுல ஹீரோட பேர் எழுதின அந்த இடத்துல யாரோ மாட்டுச்சாணியை அடிச்சு வச்சிருக்காங்க. இத பார்த்த செல்வியும் கண்ணீரோட அதை தொடச்சு விட்டுட்டு உங்க ஐயா பார்த்த வேலை தானே இது அப்படின்னு ஹீரோ கிட்ட கேட்க அதுக்கு ஹீரோவும் ஐயா தான் ஊர் மக்களை எதிர்த்து என் பேரை எழுத சொன்னாரு, அவர் எப்படி இப்படி பண்ணுவாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படி இந்த பக்கம் கொப்பம் தன்னோட ஆளுங்க கிட்ட போர்டுல பேரை எழுத வேணாம் அப்படின்னு சொன்னா ஹீரோ கேட்டுப்பான். ஆனா கூட இருக்கவங்க ஏதாவது கிளப்பி விட்டுருவாங்க. இந்த புது வீடியோ வர வில்லங்க பிடிச்சவனா இருக்கான், அதான் அந்த போர்டுல பேரை எழுத வச்சு நம்ம ஆளுங்களை விட்டு சாணி அடிக்க வச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு கிளர்க்கும் அதெல்லாம் சரி, அடுத்த வாரம் ஆகஸ்ட் 15 வருது, அதுக்கு கொடியேத்த போறது யாருன்னு கேட்க ஹீரோ தான் ஏத்தணும், இப்பதான் அவன் கையில ஒரு போனை வச்சுக்கிட்டு கண்ட கருமத்தை எடுத்து மீடியால போட்டுறாங்களே, இதுல நான் கொடியேத்தினா பிடிஓ கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்ல கிளர்க்கும் ஹீரோக்கு எப்படி கொடியேத்துறதுன்னு கூட தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறான். அப்படி ஒரு நாள் நைட்டு ஹீரோவை தூக்கி வளர்த்த அந்த ஆத்தா உடம்பு முடியாம சாக கிடக்க ஊரே ஒண்ணு கூடி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோவும் ஆத்தா கிட்ட நீ எதுவும் கவலைப்படாத ஆத்தா, சீக்கிரமா சரியாயிடும் அப்படி சொல்ல நான் ஏன்பா கவலைப்பட போறேன், ஊர் எல்லையில உன் பேரை எழுதிட்டாங்க, அதுதான் எனக்கு பெருமை, மனசு நிறைஞ்சிருச்சுப்பா, அப்படியே நீ கொடியேத்துறதுமே பாத்துட்டா சந்தோஷமா போயிடுவேன், சும்மாவே எனக்கு நிறைய செய்வ, இப்ப பிரசிடண்ட் வேற ஆயிட்ட, என்ன நல்லபடியா அடக்கம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல ஊருக்காரங்களும் அதெல்லாம் நீ கவலைப்படாதாத்தா, கல்யாண சாவாட்டம் பிரசிடண்ட் அமக்கல பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆத்தா கொடியேத்துறத கண்ணால பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுனால அன்னைக்கு நேற்று ஸ்கூல்ல இருக்கிற கம்பத்துல அவரோட துண்டை கட்டி கொடியேத்துறதுக்கு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஹீரோ. நாளைக்கு எப்படி பேசணும் அப்படின்னு பேசி பாக்குறாரு. எனக்கு கூட்டத்துல பேசி பழக்கம் இல்ல, தப்பா பேசினா கோச்சிக்காதீங்க, ஒரு தடவை காசை திருடி எங்க அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டேன், அப்ப எங்க அப்பாவும் போதுன்ற மனசுதான் வசதி, வேணுன்ற எண்ணம் தான் வறுமை அப்படின்னு சூடு போட்டு சொல்லி கொடுத்தாரு. அவர் சொல்லி கொடுத்த பாடம் என் நெஞ்சில இன்னும் நிக்குது. அதனால லஞ்சம் ஊழல்னு எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன், யாரு காசுக்குமே ஆசைப்பட மாட்டேன், உங்க எல்லாருக்குமே ஒத்தாசையா இருந்து நல்லது பண்ணு அப்படின்னு பேசி பார்க்க இத பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த செல்வியும் அழகனும் கைதட்டி ஹீரோவை பாராட்டுறாங்க. அடுத்த நாள் ஸ்கூல்ல கொடியேத்துறதுக்காக எல்லாருமே வராங்க. அந்த ஆத்தாவுமே தூக்கிட்டு வராங்க. கரெக்டா ஹீரோ கொடியேத்த போகும்போது அந்த கயிறை கொப்புமே புடுங்கி எவன் வீடியோ எடுத்தா எனக்கு என்ன, அதுக்காக என் உரிமையை விட்டு தர முடியாது அப்படின்னு சொல்லி அவரு கொடியை ஏத்துறாரு. இதை பார்த்த செல்வியும் அழகனும் அங்கிருந்து கோச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. ஹீரோட ஜனங்களுக்குமே இது ஏமாத்தமாகுது. அடுத்த நாள் அழகனும் அப்பா கொடியேத்தாதனால ஸ்கூல் பசங்க கிண்டல் பண்ணுவாங்க, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல, நீ ஸ்கூலுக்கு போகல அப்படின்னாலதான் பசங்க உன்னை கிண்டல் பண்ணுவாங்க, முதல்ல ஸ்கூலுக்கு போ அப்படின்னு அடிச்சு அனுப்பி விடுறாங்க. அப்ப அழகனும் என்னைய மட்டும் அடிக்கிற, கொடியேத்தாம இருந்ததுக்காக ஏன் அப்பாவை அடிக்கல அப்படின்னு கேட்க, அந்த ஆளு வீட்டுக்கு வரட்டும் அடிக்கிறேன், முதுகெலும்பு இல்லாத ஜென்மம் அப்படின்னு சொல்ல அங்கே கட் பண்ணி அன்னைக்கு சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு வந்ததுமே அழகன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குழியை தோண்டி அவன் கையில வச்சிருந்த ஒரு விதையை போட்டு குழியை மூடுறான். அந்த நேரத்துல ஹீரோவை தூக்கி வளர்த்த அந்த ஆத்தாவுமே செத்து போக அந்த சாவுக்கு கொப்பும் வந்து மாலையெல்லாம் போட்டு ஹீரோவை பார்த்துட்டு, அன்னைக்கு கொடியேத்தினதுக்கு அப்புறமா நீ ஆளு ஒரு மாதிரி ஆயிட்ட போல, ஏன் வீட்டு பக்கமே வரல அப்படின்னு கேட்க, அதுக்கு ஹீரோவும் ஆத்தாளுக்கு உடம்பு முடியல அதான்னு சொல்ல, சரி எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு கொப்புமே சொல்லிட்டு போக ஆத்தாவுக்கு எல்லா சடங்குமே செஞ்சுட்டு உடம்பை எரிக்கிறதுக்காக ஹீரோவும் அவரோட ஆட்களோட சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு வர அந்த நேரத்துல மழையும் அதிகமா பெய்ய ஆரம்பிக்குது. உடம்ப மழையில நனைய விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மேல் ஜாதிக்காரங்க எரிக்கிற அந்த மேடை கிட்ட வர அதை பார்த்த கிளர்க்கும் அவங்க கூட இருந்த அந்த ஆளுங்களும், என்னடா திமிரெடுத்து போய் திரியிறீங்களா, எங்க மணிக்கு தூக்கிட்டு வரீங்க, உங்க இடம் எங்க இருக்கு, மழை நின்னதும் அங்கேயே வச்சு எரிங்க, அது வரைக்கும் கொற்ற மழையிலே வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதை பார்த்த ஹீரோட ஆளுங்களும் மழை விடுற மாதிரி தெரியலப்பா, பேசாம அவங்களோட மேடையிலே எரிச்சிட்டு அவங்க வர்றதுக்குள்ள சாம்பலை அள்ளிடலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஹீரோவும் கொஞ்சம் பொறுங்க நான் போய் பிரசிடண்ட் ஐயா கிட்ட கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, யோ நீ தான் எப்ப பிரசிடண்ட், அவர்கிட்ட எதுக்கு போய் கேட்கணும் அப்படின்னு ஊர்க்காரவங்களை சொல்ல, ஒரு சாவுனால பல சாவு வந்துடக்கூடாது, நான் போய் கொப்பு ஐயா கிட்ட கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. எங்க கொப்பு கிட்ட வந்த ஹீரோவும், ஐயா மழை நிக்கவே மாட்டேங்குது, கொஞ்சம் பெரிய மனுஷ பண்ணுங்க, உங்க சுடுகாட்டுல வச்சு எரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு கொப்பும் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அதனால திரும்ப வந்த ஹீரோவும் ஆத்தால எரிக்காம அவங்க சுடுகாட்டிலேயே பள்ளத்தை தோண்டி புதைச்சிட்டு ஒரே ஊர்ல இருந்துகிட்டு சாவுக்கு எரிக்க கூட இடம் தர மாட்டாங்களே அப்படின்னு அழுது புலம்புறாரு. அதனால ஹீரோவும் மறுநாளே வீடியோவை பார்த்து நடந்ததை எடுத்து சொல்லி எங்க ஆளுங்களை எரிக்க ஒரு இடம் கொடுங்க அப்படின்னு கேட்க, வீடியோவும் அவங்க ஊரோட மேப்பை செக் பண்ணி பார்த்துட்டு கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான புறம்போக்குல இருந்து ஒரு 10 சென்ட் நிலத்தை கொடுத்து இதுல உங்களுக்கான சுடுகாட்டை ரெடி பண்ணிடலாம், அப்புறம் அரசாங்கம் கொஞ்சம் பணம் தரும், அதை வச்சு எரிக்கிறது புதைக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோ தனி சுடுகாடு கிடைச்ச அந்த சந்தோஷத்துல வராரு. அப்படியே அடுத்த நாள் அழகனும் அவன் புதைச்ச அந்த காட்டாமனுக்கு விதை முளைச்சு வரவும் அதை பார்த்த சந்தோஷத்துல அவங்க அம்மாவை கூப்பிட்டு காட்டுறான். அதே நேரத்துல ஊருக்குள்ள வீடியோ ஆபீஸ சேர்ந்தவங்க ஜேசிபி எடுத்துட்டு வந்து கொப்புவோட வயல் நிலத்தை சுத்தம் பண்ண போக அதை பார்த்த ஹீரோவும் அதை தடுத்து நிறுத்துறாரு. அப்ப அங்கே கொப்புவும் வர அவர்கிட்ட ஆபீசர்ஸும் இது பிடிஓ ஆர்டர், ஹீரோ தான் சுடுகாடு வேணும் அப்படின்னு பிடிஓ கிட்ட கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்ல, அப்ப ஹீரோவும் நான் புறம்போக்கு இடத்தை தானே கேட்டேன், ஐயாவோட இடத்த கேட்கலையா அப்படின்னு சொல்ல, இது புறம்போக்கு இடம் தான், உங்க ஐயா தான் ஆக்கிரமிச்சிருக்காரு அப்படின்னு ஆபீசர்ஸுமே சொல்றாங்க. அங்கிருந்த ஆபீசர்ஸ கூப்பிட்டு கொப்புவும் புறம்போக்கு நிலத்தை யார் ஆக்கிரமிச்சாலும் தப்பு தப்பு தான், 70-80 ஏக்கர் வச்சிருக்க வேணாம், இந்த கொஞ்சோண்டு இடத்துக்காக நான் ஆசைப்பட போறேன், பசங்க ஏதோ கவனிக்காம உழுது விவசாயம் பண்ணிட்டாங்க, அது எனக்கு தெரியாம போச்சு, நீங்க தாராளமா உங்க வேலையை பார்க்கலாம், நான் தலை நுழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, அதுக்கு ஹீரோவும் நீங்களே ஒத்துக்கிட்டாலும் நான் வயக்காட்டுல ஜேசிபியை இறக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, கூட இருந்த கிளர்க்கும் ஹீரோவை பார்த்து நல்லா நடிக்கிற, நீயே அதிகாரிகளை வர வைக்கிற மாதிரி வர வைப்பியா, அப்புறம் நீயே தடுக்கிற மாதிரி தடுப்பியா அப்படின்னு கேட்க, அங்கிருந்த கொப்பும் கோவமா கிளம்புறாரு. அப்படியே அன்னைக்கு சாயங்காலம் ஹீரோவோட ஏரியாக்குள்ள வந்த கொப்பும் ஹீரோவையும் ஹீரோவோட ஜனங்களையும் பார்த்து, நான் ஆக்கிரமிப்பு பண்ண இடத்தை காலி பண்ணி கொடுத்துட்டேன், இப்ப நீங்க இருக்கிறதெல்லாம் ஏன் இடம், என் சொத்துல நீங்க இருக்கிறதுமே ஆக்கிரமிப்பு தான், இன்னும் 2 நாள காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போக, அவர் பின்னாடியே ஊர் ஜனங்களும் ஐயா 40-50 வருஷமா இங்கதான் இருக்கோம், இப்ப திடுதுப்புன்னு வந்து காலி பண்ணுங்கன்னு சொன்னா நாங்க எங்கேயா போறது, என்ன பண்றது அப்படின்னு கேட்க, அதுக்கு கொப்பும் இதோ உங்க பிரசிடன்ட் இருக்கார்ல அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஹீரோவும் ஐயா நான் வேணும்னு பண்ணலையா நம்புங்கய்யா அப்படின்னு சொல்ல, வீடியோவை தனியா போய் பாக்குற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சுல அப்படின்னு கோவமா கொப்பும் சொல்ல, அதுக்கு ஹீரோவும் பார்த்ததுக்கு என்னையா பண்ணணும் சொல்லுங்கய்யா அதை பண்றேன் அப்படின்னு சொல்ல, பிரசிடன்ட் பதவியை ராஜினாமா பண்ணிடு, நான் கொடுத்த பதவி தானே அது, நீ ராஜினாமா பண்ணா உன் மக்கள் இங்க இருக்கலாம், இல்லனா இந்த இடத்தை விட்டு துரத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொப்புமே போறாரு. அடுத்த நாள் அழகனும் ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி அவன் வச்ச அந்த காட்டானுக்கு மரத்தை பாக்குறதுக்காக அங்கே வரான். அது அவனை விட பெருசா வளர்ந்திருக்கவும் அதுகிட்ட போயிட்டு வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு எப்படி நீ இவ்வளவு பெருசான அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க, அவனை செல்வியும் வாடா நேரமாகுது அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போறாங்க. அடுத்த நாள் ஹீரோவை கொப்பம் அவரோட ஆளுங்களும் வீடியோவை பார்த்து ஹீரோவோட ராஜினாமா லெட்டரை கொடுக்க, அதை பார்த்த வீடியோவோ ஹீரோவை பார்த்து உன்னை யாராவது மிரட்டினாங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு கொப்பம் நாங்க ஏன் சார் மிரட்ட போறோம், ஹீரோக்கு உடம்பு ஃபுல்லா சுகரு, அதான் வேலை பார்க்க முடியல அப்படின்னு ராஜினாமா பண்றான் அப்படின்னு சொல்ல, வீடியோவும் காண்டாகி என் முன்னாடி ஒரு பிரசிடண்ட அவ இவன் சொல்றீங்களா, வெளியில போங்க அப்படின்னு கொப்போட குரூப்பை வெளியில அனுப்பிட்டு ஹீரோவை சேர்ல உட்கார சொல்ல அவருமே சேர்ல உட்காராரு. இதை முறைச்சு பார்த்துக்கிட்டே கொப்புமே வெளியில போக, இந்த பக்கம் வீடியோவோ ஹீரோ கிட்ட ரிசர்வேஷன் என்னன்னு தெரியுமா, உங்களை மாதிரி ஆளுங்க தலை நிமிர்ந்து நிக்கணும்னு பல பேர் போராடி வாங்கின உரிமை அது, எத்தனை உயிர் அதுக்கு போயிருக்கு தெரியுமா, எனக்கு தெரியும், உங்களை போஸ்ட் பண்ணி தான் ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காங்கன்னு, அத உங்க வாயால சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, ஹீரோ எதுவுமே பேசாம ராஜினாமா லெட்டர் கொடுத்துட்டு வராரு. அந்த நேரத்துல கொப்போட ஆளுங்களும் அவர்கிட்ட நம்ம ஹீரோட விஷயத்துல கொஞ்சம் அவசரப்பட்டுடுமோன்னு தோணுது. கூட இருந்த கிளர்க்கும் கொப்புக்கிட்ட இந்நேரம் அந்த வீடியோ எல்லாத்தையுமே விசாரிச்சிருப்பான், அவ ராஜினாமா பண்றானே இல்லையோ நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளாம இருந்தாலே போதும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஹீரோ அங்கே வந்து ராஜினாமா கொடுத்துட்டேன் அப்படின்னு நடந்தே வீட்டுக்கு போறாரு. அப்ப குப்புவும் ஆட்களோட வண்டியில வந்து ஹீரோவை நிறுத்தி, இவனுக்கு பேச்சைக்கிட்டு உன்னை தப்பா நினைச்சிட்டேன், நீ விசுவாசின்னு நிரூபிச்சிட்ட, நான் உன்னை என்னைக்காவது கார்ல ஏறுன்னு சொல்லியிருக்கானா, இப்ப ஏறுன்னு சொல்ல ஹீரோவும் நம்பி கார்ல ஏறி உட்கார்றாரு. அப்படி காரு ஊர் எல்லைக்குள்ள வரும்போது குப்புவும் ஹீரோவை பார்த்து, அந்த வீடியோ என்ன வெளியில அனுப்பிட்டு உன்னை உட்கார சொல்றேன், நீயும் உட்கார்ற அப்படின்னு சொல்லி பயங்கரமா அடிக்க கூட இருந்த கிழக்கும் ஹீரோவை அடிச்சு காரை விட்டு வெளியில தள்ளி விடுறான். அப்படியே கீழே இறங்குனதும் ஹீரோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டி விட்டுட்டு அடிச்சு அவரோட வீட்டையுமே அடிச்சு உடைச்சிட்டு அதை தட்டி கேட்க வந்த செல்வியுமே பயங்கரமா அடிக்கிறாங்க. இத ஜனங்களுமே எதிர்த்து கேள்வி கேட்காம கண்ணீரோட பாக்குது. அப்ப கொப்புவும் என்னை எதிர்த்து நின்னா இவன் நிலைமைதான் உங்களுக்கும் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு போக அந்த கலவரத்துல அழகனோட ஆமனுக்கு செடி உடைஞ்சு போனதை கவலையா பாத்துக்கிட்டு இருக்கான். அப்படியே நிக்கிட்டு கோப்புவோட அம்மாவும் கோப்பு கிட்ட ஹீரோ பதிலுக்கு உன்னை திருப்பி அடிச்சானா என்னத்துக்கு ஆகுறது, இருந்தாலும் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு நின்னான் பாரு, அவன் தோத்துட்டான் நீ ஜெயிச்சிட்ட, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாடா அப்படின்னு அசிங்கப்படுத்துறாங்க. அங்கே கட் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு அழகன் அவனோட ஆமனுக்கு செடி துளிர் விடுறத பார்த்துட்டு சந்தோஷத்துல ஹீரோ கிட்ட ஓடி வந்து ஆமனுக்கு செடி முளைச்சிக்கிச்சுப்பா, நாமளும் எங்க போனாலும் பொழைச்சுப்போம்ப்பா அப்படின்னு சொல்றான். அடுத்ததா கோப்புவும் அவரோட ஆட்களும் நந்தனோட அப்பாவை மிரட்டி நீ தான் அந்த ஊர் சார்பா பிரசிடண்ட்டுக்கு நிக்கிற அப்படின்னு நாமினேஷன்ல சைன் வாங்குறாங்க. அது கூடவே ராஜினாமா லெட்டர்லயுமே சைன் வாங்கிக்கிறாங்க. ஏன்னா ஹீரோ மாதிரி யாருமே முளைச்சிடக்கூடாதுன்னு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட செல்வியும் ஹீரோவை பார்த்து நீ தான் அடிமையா இருந்தா அப்படின்னு பார்த்தா அது கூட சேர்ந்து உன் பொறுப்பையுமே அடிமையாகிட்ட, அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல, உன்னை யாரு ராஜினாமா பண்ண சொன்னா, அதனாலதான் இப்ப நந்தனோட அப்பாவை நிறுத்துறாங்க, அந்த ஆளுக்கு 70 வயசு, அவருக்கு ஏதாவது ஆச்சு அதுக்கு நீ தான் பொறுப்புன்னு சொல்றாங்க. அடுத்ததா நந்தனோட அப்பாவும் கோப்போட கூட்டத்தோட வந்து நாமினேஷன் பண்ணிட்டு போக கூடவே ஹீரோ வந்து நானும் பிரசிடண்ட்டுக்கு நிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நாமினேஷன் பண்றாரு. இதை பார்த்து கோவமா கோப்போட கூட்டமும் பிடியோட ஆபீஸ்ல இருந்து வெளியில போகுது. அப்பதான் பிடிஓவும் ஹீரோவை பார்த்து உனக்கு உங்க ஜனங்க ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்க, எனக்கு ஓட்டு விழனாலும் பரவாயில்ல, ஆனா நந்தனோட அப்பா மாரிமுத்து ஜெயிக்கணும், போட்டியே இல்லாம மாரிமுத்து ஜெயிச்சாருன்னா அந்த பதவி அவங்க போட்ட பிச்சைன்னு பாப்பாங்க, இதே நான் தோத்து மாரிமுத்து ஜெயிச்சாருன்னா அவர் ஜெயிச்சதாதான் இருக்கும், அதான் சார் அவரை தலை நிமிர வைக்கும் அப்படி சொல்ல, அதை கேட்ட பிடிஓவும் நீங்க எடுத்த முடிவுல இருந்து பின்வாங்காம இருங்க அப்படி சொல்லிட்டு ஹீரோட நாமினேஷனை வாங்கி வச்சுக்கிறாரு. நாமினேஷன் பண்ண அந்த காண்டுல கோப்புவும் அவரோட ஆளுங்களும் ஹீரோட ஜனங்களை வீட்டை விட்டே அடிச்சு துரத்துறாங்க. எல்லாருமே ஹீரோட வீட்டுக்கு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்த ஹீரோவும் என்னால உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் தனியா வந்தேன், இப்ப நான் எலெக்ஷன்ல நிக்கிறது நான் ஜெயிக்க இல்ல, நீங்கெல்லாம் ஜெயிக்கதான், இப்ப என்னாலதான் நீங்க இந்த நிலைமைக்கு வந்தீங்கன்னா நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல அங்கே கட் பண்ணி இப்ப பிடிஓ ஆபீஸ்ல ஹீரோ எப்படியுமே வாபஸ் வாங்கிருவாருன்னு கோப்புவும் அவரோட ஆளுங்களும் வெயிட் பண்றாங்க. அந்த நேரத்துல வாபஸ் லெட்டரோட மாரிமுத்துவும் ஹீரோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து பிடிஓ பார்த்து லெட்டரை கொடுக்க சொல்ல, ஆனா பிடிஓவும் நான் லெட்டரை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அது என்ன சார் நியாயம், அவன் தான் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்றான்ல, லெட்டரை வாங்கி சீல் வச்சு அனுப்பி விடுங்க சார் அப்படின்னு சொல்ல பிடிஓவும் அந்த லெட்டரை வாங்கி சீல் வைக்க போக அந்த நேரத்துல வெளியில வந்த கோப்புவும் அவரோட ஆளுகளும் நம்மளை எதிர்த்து எவனாவது இருக்க முடியுமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க கூட்டத்துல அந்த ஒருத்தன் கோப்புவை பார்த்து நீங்க அரசியல் சாணக்கிய என்ன அப்படின்னு சொல்ல, அந்த பக்கமா போன அசிஸ்டன்டும் நடந்தது என்னன்னு தெரியாம பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிஓட ரூம்ல ஹீரோ கொடுத்த அந்த வாபஸ் லெட்டர் அவரோடதே இல்ல மாரிமுத்தோடது, அண்ணன் போஸ்ட்ல இப்ப ஹீரோ தான் அந்த ஊரோட பிரசிடென்ட் சொல்ல கோப்போட டீமே வாயை பொளக்குறாங்க. அங்கே கட் பண்ணி கொப்புலிங்கம் ஊரை நாசம் பண்ணதுனால ஜனங்களும் ஹீரோ கிட்ட வந்து அழுவ அவரும் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு வாபஸ் வாங்கணும், என் புருஷன் வாங்கட்டும், அவங்க பதவிக்காக பெத்த புள்ளைய பறி கொடுத்தவனா, நான் சொல்றேன் நீ தான் பிரசிடென்ட் ஆகணும் அப்படின்னு நந்தனோட அம்மாவும் சொல்ல, அப்ப ஊர் ஜனமோ ஹீரோவை பார்த்து ஆமையா அவங்க உன்னை படுத்தின பாட்டுக்கு நீ தான் பிரசிடென்ட் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கே கட் பண்ணி இப்ப வீடியோ கிட்ட ஹீரோவும் ஆள்றதுக்கு தான் அதிகாரம் தேவைன்னு நினைச்சோம், ஆனா இப்பதான் சார் தெரியுது இங்க வாழ்றதுக்கே அதிகாரம் தேவைன்னு அப்படின்னு சொல்ல அதை கேட்ட வீடியோவும் எழுந்து நின்று ஹீரோவை பாராட்டுறாரு. அப்படி ஹீரோவும் பிரசிடென்ட் வெளியில வர கிளர்க்கும் இனிமே உங்க கூட எனக்கு என்ன வேலை அப்படின்னு கோப்போட டீமை கழட்டி விட்டுட்டு ஹீரோ கிட்ட வந்து வேலையை பாக்குறான். அப்படி ஹீரோவும் பிரசிடென்ட் சேர்ல உட்கார்ந்து தன்னோட முத கையெழுத்த போட அவரோட வாய்ஸ் ஓவர்ல அதிகாரத்துக்கு வா, அதுதான் எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு அப்படின்னு அண்ணல் அம்பேத்கர் சொன்னாரு. ஆனா அதிகாரத்துக்கு வந்தாலும் நிறைய பேரால நிமிர கூட முடியல, சினிமால வேணா ஜெயிக்கலாம் ஆனா நிஜத்துல ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல உண்மையா ரிசர்வ்ல நின்னு ஜெயிச்சு பிரசிடென்ட் ஆனவங்க ஜாதியால நடக்கிற ஒடுக்குமுறையில படுற கஷ்டத்தை காட்டி அப்படி இந்த படத்தை முடிக்கிறாங்க.
ஆனால் நந்தன் படம் பார்த்தேன், ரொம்ப நல்ல படம். சசிகுமார் சார் வந்து முதல்ல இது மாதிரியான படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கிறதே ஒரு சவாலான விஷயம். ஏன்னா இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கலந்த படம். அதை தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்காரு. ரொம்ப யதார்த்தமாக அந்த கிராமத்தான் மாதிரியே வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு கிராமத்தான் எப்படி இருப்பானோ அது மாதிரி வாயில புகையிலை போட்டுட்டு ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருக்கிறாரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே.
நந்தன்ற திரைப்படம் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப சிறப்பான படம். ரொம்ப அற்புதமாக இயக்கியிருக்காரு ஈரா சரவணன் இயக்குனர். ரொம்ப அற்புதமாக இயக்கியிருக்காரு. இதில் முக்கிய கதாபாத்திரத்தில் சசிகுமார் சார் நடிச்சிருக்காரு. ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காரு. அவர் கூட வந்து பாலாஜி சக்திவேல் சார் நடிச்சிருக்காரு. அவரும் அற்புதமாக நடிச்சிருக்காங்க. எல்லாருமே மிகச்சிறப்பாக படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இசை ஜிப்ரான் அவரும் கேமராமேன் ரொம்ப அற்புதமாக வந்து படக்காட்சிகள் உண்டு. அதை நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே படம் வந்து நல்ல கதை. எல்லாரும் வந்து திரையரங்கில் வந்து பார்க்கணும் படத்தை.
அந்த படம் எதை பற்றி பேச வருது அப்படின்னா, பட்டியலின மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷன் அப்படின்னா என்ன, அந்த முதல்ல அந்த ரிசர்வேஷன்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல இந்த பட்டியலின சமூக மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்வேஷன் வந்து கொடுத்தா கூட அந்த மக்களுக்கு வந்து அது முறையாக போய் சேரலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடியவர் அவரோட நாற்காலியிலே அமர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரோட பெயர் பலகையை கூட அந்த ஊரில் வைக்க முடியாத ஒரு அவலம் இருக்குது. தேசிய கொடி ஏற்றுறதுக்கு அவமதிக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக நடந்த ஒரு சம்பவம் தான். அதை தான் அவர் வந்து திரையில சொல்ல வர்றாரு. ஏன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2020 வந்து அமிர்தம் அப்படிங்கிற ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை வந்து தேசிய கொடி, அவங்க பட்டியலின சமூகம் அப்படிங்கிறனாலே தேசிய கொடி ஏற்றுறதுக்கு அவங்கள அவமதிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்டத்தில் வந்து கடலூர் மாவட்டத்தில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை தரையில் அமர்த்தி வச்சுருந்தாங்க. ஸோ இது மாதிரியான அவலங்கள், அது மாதிரி இடுகாட்டில் வந்து அந்த மக்களுக்கு புதைக்கிறதுக்கு கூட ஒரு நல்ல இடம் இல்லை, அதில் நடக்கக்கூடிய பாலிடிக்ஸு, ஸோ இது மாதிரி விஷயங்களை தான் படத்தில் முழுக்க முழுக்க பேசியிருக்காங்கண்ணே.
ஜாதிய கருத்துக்கள், சமத்துவம். இந்திய சமூகம் ஜாதிகளால் கட்டமைக்கப்பட்டது என்றார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். சமத்துவமற்ற ஜாதிய கட்டமைப்பு, கிரேடட் இன்இக்வாலிட்டின்றார். இந்த ஏற்றத்தாழ்வு மிக்க சமூகம் மாறணும். இந்தியாவில் சமத்துவம் வளரணும். சமத்துவ சாதிகள் இல்லாத சமத்துவமான சமுதாயம் படைக்கிறதுக்கான ஒரு படமாக தான் இந்த படம் இருக்குது. படமே வலிதான், படமே வலிதான்.
ஆமாம் ஆமாம், இந்தியா முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு இந்த சம்பவங்கள். இந்தியா முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு. தலித்துகளுக்கு அதிகாரத்தில் போய் உக்காந்தாலும் அவர்களால் அதிகாரம் செய்ய முடியாது. பதவியை வச்சு அதிகாரம் பண்ண முடியாது. அதை தடுக்கும் சாதிய உயர் சாதி மனப்பான்மை, இதை வந்து உடைக்கணுன்றதுக்கான படமாக தான் எடுத்திருக்காங்க. சிறப்பான படம்.
சொல்லும்படி பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஏழ்மையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அரசியல்வாதி மாதிரி வந்து சூப்பராக இருக்கு.
படத்தில் வந்து என்னென்னா 50 ஆண்டு காலமாக அந்த திராவிடம் தான் அந்த மக்களுக்கு வந்து எல்லாமே கொடுத்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து உங்கள் திராவிட ஆட்சியில் தான் இது மாதிரியான விஷயங்கள், இது மாதிரி அவலங்கள் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ கரண்ட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் இவங்க பேசியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு காட்சியிலலாம் பார்த்தீங்கன்னா சமுத்திரகனி சார் பின்னாடி வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய முதல்வரோட புகைப்படத்தை தான் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படம் கிளைமேக்ஸில் வந்து கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஊராட்சி தலைவர்கள் தான் பேசுகிறாங்க. நாங்கள் இந்த மாதிரியான இன்னல்களை இன்னும் சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஸோ நம்ம வாய் வழியாக மட்டும் பெரியாரிய கொள்கைகளை பேசுகிறது வந்து முறையாக இருக்காது. அதை வந்து செயல்படுத்தணும். உண்மையாகவே பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம தமிழ் முன்னுரையை வந்து கற்பிக்குது எல்லாருக்குமே. ஸோ அது மாதிரியான பிறப்பால் எல்லாரும் சமம் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து அரசாங்கம் உருவாக்கணும். பேரளவில் மட்டும் வாயளவில் மட்டும் சொல்லாமல் அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறத தான் இயக்குனர் வந்து ரொம்ப ஆழமாக பதிவு பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அது ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஒரு சமூக நீதிக்கான படம். ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலேருந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தால் எப்படி மற்ற கம்யூனிட்டி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான படம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே ஒரு சமூக நீதியாக இருக்கணும் அப்படின்றது மற்ற ஃப்யூச்சருக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். எல்லாருமே இளைஞர்கள்லாம் வந்து இதை பின்பற்றணும் இந்த படத்தை பார்த்துட்டு அப்படின்றதுக்கான ஒரு முன்னுதாரணமாக. இதுக்கு முன்னாடி யார் எப்படி இருந்தாங்கன்னு பிரச்சனை கிடையாது, இதுக்கப்புறம் வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்கான ஒரு முன்னுதாரணமாக இந்த படம் அமையணும்னு சொல்லிட்டு பார்க்குறோம்.
இன்னைக்கெல்லாம் வந்து எனக்கு வந்து ஜிப்ரான் சாரோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நிறைய காட்சிகள்லாம் வந்து அவரோட பின்னணி இசை தான் வந்து நம்மளை ரொம்ப கண்கலங்க வச்சுது. அந்த அந்த அதை அந்த காட்சிகளோடய நம்மளை ட்ராவல் பண்ண வைக்குதுன்னே சொல்லலாம். ரொம்ப நல்லா மியூசிக் போட்டிருக்கிறாரு. கேமராமேனும் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. படத்துக்கு தேவையான அளவுக்கு எடிட்டிங்கும் வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க டெக்னீஷியன் எல்லாருமே. அது மட்டும் இல்லாமல் பாலாஜி சக்திவேல் சாரை பற்றி சொல்லணும். ஏன்னா அவரோட ஆக்டிங் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கிராமப்புறங்களில் இது மாதிரியான வில்லன்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம மக்களுக்கு வந்து உண்மையாகவே அந்த கிராமத்துக்காரங்க மாதிரியே கொண்டு வந்ததெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது சசிகுமார் சாரோட பெரியப்பாவா ஒருத்தர் நடிச்சிருக்காரு, மாரிமுத்துங்கிறவர். அவரோட கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட நடிப்பு எல்லாமே எங்கேயுமே ஆர்டிஃபிஷியலாக தெரியவே இல்லை. உண்மையாகவே ஒரு கிராமத்தில் இப்படி ஒரு அப்பாவி இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே வந்துட்டு இருந்தார். எல்லாருமே வந்து அழகாக தேர்வு பண்ணியிருக்காங்க. கதாநாயகியாக இருக்கட்டும், அந்த சசிகுமார் சாரோட பையனாக நடித்த சின்ன பையனாக இருக்கட்டும், எல்லாருமே அழகாக தேர்ந்தெடுத்து உண்மையாகவே ஒரு கிராமப்புறங்களில் இது மாதிரி விஷயங்கள் நடக்கிறத வந்து யதார்த்தமாக ரொம்ப அழகாக சரவணன் சார் காமிச்சிருக்காரு. உண்மையிலே நல்ல படம், கண்டிப்பாக போய் பாருங்கள்.
படம் நல்லா இருக்கு. ஓகே.
உங்களுக்கு என்ன
சசிகுமார் நடிப்பு சூப்பராக இருக்கு.
மியூசிக்லாம்?
ஓகே, எல்லாம் ஓகே. சசிகுமார் நடிப்பு சிறப்பு.
செம மியூசிக்கு.
சசிகுமார் இல்லைங்க, அது எப்படி சொல்கிறது, கீழேருந்து வந்து ஒரு தலைவராக வர்றது பெரிய கஷ்டம். அது சிறப்பாக சொல்லியிருக்காரு. சூப்பர். ஓகே.
ஆக்சுவலாக சொல்யூஷன் சொல்லலை. சொல்யூஷன் வந்து நம்ம முடிவு பண்ணக்கூடாது, மக்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்காங்க. எனக்கு படத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, சசிகுமார் சார் வந்து அவமதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பார். எப்படா அவர் திருப்பி அடிப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து எல்லாருக்குமே ஆடியன்ஸாக எல்லாருக்குமே இருந்துச்சு. அப்போ வந்து அவர் வந்து வன்முறையாக அடிக்காமல் அவர் வந்து அந்த நாற்காலியில் உட்காராமல் அவர் அவமதிச்சுட்டே இருந்தாங்க. அந்த நாற்காலியில் உட்காந்து இந்த மக்களுக்கு தொண்டாற்றுற மாதிரி ஒரு விஷயங்களுக்கு வந்து அந்த படத்தை முடிக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. குறிப்பாக ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னன்னா, இங்கே வந்து ஆள்றதுக்கு மட்டும்தான் அதிகாரம் தேவை அப்படின்னு நம்ம இவ்வளோ நாள் ஒதுங்கி இருந்தோம், இங்கே பார்த்தா வாழ்றதுக்கே அதிகாரம் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு வசனம்லாம் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே. ரொம்ப அழுத்தமாக எழுதியிருந்தாங்க.
உண்மையிலேயே இப்போ நந்தன் பார்த்துட்டு வரேன். உண்மையிலேயே வந்து அந்த படத்துலேருந்து வெளியே வர முடியல. அந்த அளவுக்கு வந்து அவங்களோட உரிமைகளை வந்து யாருமே விட்டு தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆழமான ஒரு பதிவை வந்து சரவணன் சார் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே இதெல்லாம் பாராட்டணும். ஏன்னா இப்போ நமக்கான உரிமையை நம்ம தான் வந்து அதை பெற்றுக்கணும், அடுத்தவனுக்காக நம்ம இறங்கி போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆழமான கதையை வந்து அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அது இதில் முக்கியமாக வந்து சசிகுமார் சாரை சொல்லணும். ஏன்னா சசிகுமார் தவிர்த்து வேறு யாருமே இந்த கேரக்டர் பண்ணியிருந்தா படத்தை வந்து அவ்வளோ இதாக இருக்காது. அவ்வளோ படம் பார்க்கும்போதெல்லாம் ஃபுல்லாக பாதி நேரம் அழுந்துட்டு தான் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாமே இமோஷனலாக நிறைய சீன் டச்சாக இருந்தது. ரொம்ப நல்ல படம். இப்போ இந்த மாதிரி வந்து இந்த சாதின்ற சொல்கிறவன ஃபஸ்ட்டு செருப்பை கழட்டி அடிக்கணும். ஃபஸ்ட்டு சாதின்றவன் நீ என்ன சாதி, நான் என்ன சாதி, ரெண்டு பேரும் மனுஷன். நீ சோறு தான் திங்கிற, நானும் சோறு தான் தரேன்டா, நீ என்ன சிங்கிறியா நானும் அதான் திங்க. அந்த மாதிரி வந்து நம்மளோட அடிப்படை உரிமையை எப்போவுமே எந்த காரணத்தை கொண்டு எவனுக்காக விட்டு தரக்கூடாது. எவனுக்கும் நமக்கு மேலே எவனுமே கிடையாது. எல்லாரும் சரிசமம்னு எப்போ நினைக்கிறானுங்களோ அப்போ தான் வந்து நிறைய பிரச்சனைகள் ஒழியும். இந்த மாதிரி படங்கள் வந்து உண்மையிலேயே வந்து எல்லாரும் பார்த்து இந்த சாதி பிரச்சனையை வந்து பேசவே கூடாது. எதுக்காக சாதி பேசுகிறாங்கன்னு இன்னும் தெரியல. இன்னும் நிறைய பேர் இந்த அரசியல் வச்சு இன்னமும் சாதியை வச்சு தான் நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தரலாம். தவிர்த்துட்டு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கையாண்டு போனால் நல்லா இருக்குன்னு தோணுது. அதுக்குண்டான உதாரணமாக அந்த படம் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
கண்டிப்பாக இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா எல்லா கட்சியுமே தான் சொல்லியிருக்கிறாரு. பட்டியலின தலைவர்களுக்கான ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான உரிமை மறுக்கப்படுது அப்படிங்கிறத தான் பேசியிருக்காரு. இங்கே எந்த ஆட்சி வந்தாலும் இதை வந்து நீங்கள் என்ன மாற்றுற மாதிரி இல்லை அப்படிங்கிறத தான் பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா கண்டிப்பாக இந்த படத்தை வந்து தமிழக முதல்வரே பார்க்கணும். ஏன்னா உங்கள் ஆட்சியில் தான் இது மாதிரியான அவலங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த ஏடிஎம்கே பீரியடாக இருந்தும் அவங்க பீரியட்லேயும் இந்த மாதிரியான அவலங்கள் நடந்திருக்கு. ஸோ நீங்கள் தான் இப்போ, ஏன்னா இப்போ கரண்ட்டில் 6 பேர் பிரசிடென்ட் பேசுகிறாங்க, அவங்க வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கிறவங்க தான். ஸோ இந்த நிலைகளெல்லாம் நீங்கள் தான் மாற்றணும். ஏன்னா ஒரு மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு ஒரு பட்டியலின சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை மாதத்தில் ஒரு 2 முறையாவது சந்தித்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு யாராலையும் அச்சுறுத்தல் இருக்கா, உங்களை தனித்து செயல்பட விடுதாங்களா அப்படிங்கிறத கேளுங்க அப்படிங்கிற ஒரு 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 இதெல்லாம் முதல்வர் தான் அதுக்கு வந்து தீர்வு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து கல்வியோட முக்கியத்துவத்தையும் பேசியிருந்தாங்க. கல்வி அப்படிங்கிற ஒரு ஆயுதம் இருந்தாலே நம்ம வந்து இதெல்லாம் தாண்டி வந்துடலாம் அப்படிங்கிற, நமக்கான அதிகாரத்தை நம்மளே தேடி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்கண்ணே.